மேஷராசி அன்பர்களே, இந்த காணொலியில் நான் சொல்லப்போவதை பொறுமையாக கேட்டு இதை செய்துவிடுங்கள். நல்ல ஒரு மாற்றங்களும் நல்ல விஷயங்களையும் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பை உண்டாக்கும். நீங்கள் பிறப்பதற்கான காரணம் கர்ம வினைகளும் நான்கு காரணங்களும். புண்ணியம் செய்தவர்கள் இந்த பரிகாரத்தை செய்யக்கூடிய பாக்கியம் இருக்கும். சில நேரங்கள் தடையும் ஏற்படுத்தும். இதில் நான் சொல்லப்போவது மேஷ ராசியில் சந்திர பகவான் அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் இவ்மூன்றில் அமர்ந்திருக்கும். இதில் ஒன்பது பாதங்கள் அடங்கியிருக்கிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருக்கும் ஒரு கர்ம வினை இருந்து கொண்டிருக்கும். அந்த கர்ம வினை எங்கே வலுவிழக்கிறாரோ அந்த அந்த அடிப்படையும் பார்க்க வேண்டும். அந்த விதத்தில் பார்க்கும்போது மேஷராசிக்காரர்கள் அம்மாவிடம் வீடு வாகனம் சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் கவனம் தேவை. காரணம், சந்திர பகவான் மேஷராசிக்குரிய அந்த ராசிக்கு நாலாம் வீட்டு அதிபதியாக தான் வருவார். அந்த நாலாம் வீட்டு அதிபதி வலுவிழக்கிறது எட்டாம் இடம். எட்டாம் இடம் என்பது அவமானம், போராட்டமான வாழ்க்கையை குறிக்கக்கூடியது. அப்போ நாலுக்குரிய ஒரு எட்டில் வலுவிழக்கிறார். இதில் மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு அங்கே பரணி நட்சத்திரத்தில் இருக்கும்போது சுக்கிரன் ரெண்டு ஏழு ஆக்டிவேஷன் ஆகும். ரெண்டு ஏழு முப்பத்து ரெண்டுன்றது குடும்பம், ஏழுன்றது ஏழுன்றது பார்த்திங்கன்னா கணவர் மனைவியை குறிக்கக்கூடிய ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், ரெண்டாவது குழந்தையை குறிக்கக்கூடிய ஸ்தானம். இதுவே வந்து நீங்கள் சூரியனுடைய நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரமாக இருக்குன்னா அது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய முன்ஜென்ம கர்ம வினையை குறிக்கக்கூடியது. இதே வந்து கேது நட்சத்திரமாக இருந்தால் பாட்டியை குறிக்கக்கூடியது. இந்த ஜென்மத்தில் நீங்கள் செய்யக்கூடிய தவறுகள், நீங்கள் செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் அனைத்துமே இந்த கேது தான் ஆக்டிவேஷன் ஆகும். பொதுவாகவே ராகு வந்து முன்ஜென்ம கர்ம வினையை வந்து ஆக்டிவேட் பண்ணும். முன்ஜென்ம கர்ம வினையை என்னன்றதை காட்டும். கேது பொறுத்த வரைக்கும் இந்த ஜென்ம கர்ம வினை சார்ந்த விஷயங்களை உங்களுக்கு காமிக்கும். அப்போ இந்த ஜென்மத்துடைய கர்ம வினை அப்படின்னு பார்க்கும்பொழுது நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள், கோபங்கள், பழக்க வழக்கங்கள் எல்லாமே அடங்கும். அப்போ வந்து பரணி நட்சத்திரக்காரங்க பேசுவதில் கவனமாக இருக்கணும், பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும், கணவர் மனைவி நண்பர்கள் கவனமாக இருக்கணும். இதே அஸ்வினி நட்சத்திரமாக இருக்கிறீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய அத்தனை செயல்களும் நன்மை தீமை ரெண்டுமே வந்து இந்த ஜென்மத்திலே உங்களுக்கு அது வந்து உங்களுக்கு புரிய வைக்கும். முக்கியமாக உடல் ஆரோக்கியம். இதே கார்த்திகை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் முதல் குழந்தை, தாத்தா இவங்க விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஆசைகள் அதிகம் இருக்கக்கூடாது. ஏன்னா அது ஒரு ராசிசகன நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். அதில் ஒரு பாதம் தான் இருக்கும். ஓகேங்களா? புரிந்து கொண்டீர்கள் என்றால் இதில் நான்கு விஷயங்கள் இருக்கிறது. இதில் வந்து சந்திரனுடைய நான் நட்சத்திரத்தோடைய அடிப்படை கிரகங்களை சொல்லிட்டேன். இதில் நாலுக்குரியவர் எட்டில் வலுவிழக்கிறாரு. வண்டி, வாகனம், வீடு, சொத்து, அம்மா இந்த சார்ந்த விஷயங்களில் ரொம்ப நிதானமாக இருக்கணும். எமோஷன் ஆகக்கூடாது, அவங்கள்ட்ட கோவப்படக்கூடாது, அவங்கள்ட்ட பணம் வாங்குறதுக்கு கூட வச்சிக்கூடாது. ஏன்னா இங்கே நாலுக்குரிய கிரகம் எட்டில் வலு இழக்கும்போது தாயோடைய பணம், வீடு, சொத்துக்கள் அது அனைத்துமே தடையை கொடுக்கும். எட்டில் வலு இழக்கும் போது எட்டில் வலு இழக்கணும்னா எட்டில் போய் ஜாதகத்தில் உக்காந்தா தான் கிடையாது, அது விதி. நாலுக்குரிய கிரகம் எங்கே வலு இழக்கும்? எட்டில் வலு இழக்கும். ஆனால் உச்சம் பெறக்கூடிய இடம் ரெண்டாம் இடம். அப்போ மேஷ ராசிக்காரங்க பேசும்போது கவனமாக பேசணும். காரணம், அந்த நாலாம் இடத்துக்கு பாதகஸ்தானமாக வந்துடும் இந்த சந்திரன் அமரக்கூடிய இடம். ராசிக்கு தான் நாலுக்குரிய ஒரு சந்திரன், அந்த நாலாம் இடத்துக்கு பாதகஸ்தானம். அந்த பாதகஸ்தானம் சந்திரன் அங்கே உச்சம் பெறக்கூடிய இடம் ரிஷபமனை. அந்த உச்சம் பெறக்கூடிய இடத்தில் பாதகத்தை ஏற்படுத்துது. இந்த இடத்துல நான்கு கர்ம வினைகள் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள், அது பணம், சொத்து எல்லாமே ஒரு கேட்டகரி ஒன்று. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தை பணம், குடும்பம், அது அது ஒன்று. ரெண்டாவது கர்மா வந்து உங்கள் நண்பர்கள், கணவர், மனைவி, ரெண்டாவது குழந்தை. மூணாவது கர்மாவை பொறுத்த வரைக்கும் வீடு, வாகனம், சொத்துக்கள், தாயார் ஸ்தானம். நாலாவது கர்மாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்களில் செல்லக்கூடிய நீங்கள் ஏற்படக்கூடிய சந்திக்கக்கூடிய விபத்துக்கள், அவமானங்கள், முதுகுவலி சம்பந்தமான விஷயங்கள், இது நாலாவது கர்மா. அதாவது ஒரு ஒரு கர்மாக்குள்ளேயும் ஒரு கேட்டகரி. இப்போ உதாரணத்துக்கு நான் சொன்ன பாருங்கள், ரெண்டாம் இடம்ன்றது வாக்குஸ்தானம், பேசுறது, குடும்பம், பணம். அதுக்கடுத்தது வீடு, வாகனம், சொத்து, அம்மா ஸ்தானம். மூணாவது நண்பர்கள், திருமண வாழ்க்கை, ரெண்டாவது குழந்தை. நாலாவது கர்மா வந்து கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, முதுகுவலி தொந்தரவு, ஆயுள் ஸ்தானம், வாகனங்கள் ஏற்படும் விபத்துக்கள், இதையெல்லாம் குறிக்கக்கூடியது. அப்போ இந்த இடத்துல இது சார்ந்த விஷயங்கள் தான் உங்களுக்கு கனெக்ட் ஆகிட்டே இருக்கும். இது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு வந்து ஆப்போசிட்டில் சில பேருக்கு ரியாக்ஷன் கொடுத்துட்ருக்கும்போது அழக்கூடாது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிடக்கூடாது, எனக்கு சொத்து இல்லையே அப்படின்னு ஏங்கிடக்கூடாது, பணம் இல்லையே ஏங்கிடக்கூடாது. அதே மாதிரி தாய் ஸ்தானம் வந்து அவங்க மேலே கோவத்தை வெளிப்படுத்தக்கூடாது, பணம் கொடுக்கல அது அப்படின்னு, சொத்து கொடுக்கலன்னு. அதே மாதிரி உங்கள் கணவரிடம், மனைவியிடம், நண்பர்களிடம், ரெண்டாவது குழந்தைகளிடம் அதிக முக்கியத்துவம் கொடுப்பது நல்ல விஷயம். ஆனால் அது வந்து நெகட்டிவில் கொடுக்க பார்த்தா ஆப்போசிட்டாக இருக்கும். அந்த இடத்துல வந்து ரொம்ப எமோஷனாக ஃபீலோடு நீங்கள் கனெக்ட் ஆகிடக்கூடாது. இந்த இடத்துல நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், துரோகங்கள், வலிகள், ஏமாற்றங்கள் இதையெல்லாம் உங்களை அறியாமல் செய்கிறீர்கள் என்றால் அதோடைய வினை பயன் இந்த ஜென்மத்திலே உங்களுக்கு செய்ய வைக்கும். அதோடைய இந்த இந்த ஜென்மத்திலே அதோடைய ரிஃப்ளெக்ஷன் காட்டும். அதனால் வந்து ரொம்ப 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 கவனமாக நீங்கள் செயல் உங்கள் செயல்கள் இருக்க வேண்டும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். மீன் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள், செயல்கள். சில பேர் வந்து கணவருக்கு துரோகம் செய்வதோ, மனைவிக்கு துரோகம் செய்வதோ, நண்பர்களுக்கு துரோகம் செய்வதோ, இந்த செயல்களை வந்து அந்த ஆக்டிவேஷனில் இருக்கும்போது இந்த ஜென்ம கர்ம வினைகளை வந்து உங்களுக்கு வலி வேதனை அதிகமாக கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இங்கே யாருமே நல்லவங்களும் இல்லை, யாரும் கெட்டவங்களும் இல்லை. சந்தர்ப்ப சூழ்நிலையால் ஒரு விஷயம் நடக்குது. அதுக்காக துரோகன்ற பட்டத்தை யாருக்குமே கொடுக்க முடியாது. அதுக்காக மேஷராசி மட்டும்தான் இப்படின்னு கிடையவே கிடையாது. பன்னெண்டு ராசியிலும் இருக்குது, பன்னெண்டு ராசிக்கும் கர்ம வினைகள் இருக்குது. இது சார்ந்த விஷயங்களை இது வரைக்கும் நடந்த விஷயத்தை விட்டுருங்க, இதுக்கப்புறம் கவனமாக இருக்கு. அப்போ இந்த இடத்துல கேதுவோட நட்சத்திரமும் இங்கே இருக்குது மேஷத்தில். அதுக்காக கேது நட்சத்திரம்னா அந்த அஸ்வினி நட்சத்திரம் மட்டும்தான் இது கிடையாது. பரணி நட்சத்திரத்துக்கும் வேலை செய்யும், கார்த்திகை நட்சத்திரத்துக்கும் வேலை செய்யும். இங்கே மேஷ ராசின்னு தான் கணக்கீடு. ஆனால் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு கர்ம வினை இருக்குது. ஸோ இதை கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அடிக்கடி மலைகளுக்கு செல்லுங்கள், அங்கே குரங்களுக்கு வாழைப்பழம் கொடுங்கள், அடிக்கடி ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்கள். தொடர்ச்சியாக வந்து நீங்கள் இருக்கிறீங்க எனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்ய ஆரம்பித்தாலே இந்த கேதுவுடைய தாக்கங்கள் எல்லாமே உங்களுக்கு கடுமையாக விலகிவிடும். கடுமையாக தாக்கிட்டு இருக்கு. நரம்பு சம்பந்தமான பிரச்சனை, வயிற்று வலி சம்பந்தமான பிரச்சனை, வயிறு சம்பந்தமான பிரச்சனை தான் கொடுத்துட்ருக்கோம். காரணம், சனி பகவான் நேரடி ஏழாம் பார்வை வயிற்றை தான் பார்த்துட்டு இருக்கிறார் இப்போ கோச்சாரத்தில். இதை பார்த்துட்டு இருக்கும்போது வயிறு சம்பந்தமான தொந்தரவு கொடுத்துருக்கோம். அப்போ வந்து இந்த இடத்துல சிட்ரஸ், கிட்னி, இதயம், வயிறு, குடல் சார்ந்த வயிறு சம்பந்தமான பொதுவாக சொல்லிடலாம். அதில் வந்து ஜாதகத்தில் அந்த எட்டாம் பாவம் ஏழாம் பாவத்தோடைய கன்ஜெக்ஷன் இதுமாரி சில விஷயங்கள்லாம் கனெக்ட் ஆகிட்டு இருக்கும். இதனால் வந்து சில உறவுகள் சார்ந்த விஷயங்கள், சில பேர் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கேட்டகரி இருக்கும். எட்டுன்றது அவமானம், கள்ளக்காதல், சில வயிற்று வலி சம்மந்தமான பிரச்சனை, முதுகுவலி சம்மந்தமான பிரச்சனை, இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஏற்படுத்தும். அப்போ அது சார்ந்த விஷயங்களை மேக்சிமம் கவனமாக இருங்க. இது தப்புன்னு தெரிஞ்சுன்னா மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிங்க. ஏன்னா தப்புன்றது ஒரு சில பேருக்கு வந்து பெரிய பெரிய லாபத்தை டார்கெட் பண்ணுவாங்க. ஒரு லட்ச ரூபா வச்சுக்கிட்டு ஒரு கோடி ரூபா சம்பாதிக்கிறதுக்கான வழியெல்லாம் ஏற்பாடு பண்ணுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்த்துக்குங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மாதிரி கொடுக்கும். எல்லாருக்குமே இந்த பலன் பொருந்தாது, பயப்படாதீங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மாதிரி. ஏன்னா எட்டாம் பாவன்றது ஆயுள், அவமானம், கள்ளக்காதல், தத்துப்பிள்ளை, முதுகுவலி தொந்தரவு, அவமான அசிங்கங்களை கொடுக்கக்கூடியது, இதுமாரி முதுகு சம்பந்தமான தொந்தரவு கொடுக்கக்கூடியது, முன்பின் தெரியாதவர்களால் தொந்தரவு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து அடிக்கிட்டே போகலாம். இது அத்தனையும் அப்படியே மேஷராசிக்கு பொருந்தாது. நட்சத்திரத்துக்கு மாறும், தசாபுத்திக்கு மாறும், சுய ஜாதகத்துக்கு நிறைய விஷயங்கள் மாறும் அப்படின்றத நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தது ரொம்ப முக்கியமானது, ஆஞ்சநேயர் வழிபாடும் குரங்குகளுக்கு வாழைப்பழமும் கொடுத்து கொண்டே வாருங்கள். அடிக்கடி வந்து ஆஞ்சநேயரோட ஃபோட்டோவை பாருங்கள். மிக முக்கியமாக வந்து தொடர்ச்சியாக வந்து நீங்கள் வந்து ஸ்ரீராமஜெயம் எழுதுறதெல்லாம் நல்ல விஷயந்தான். தொடர்ச்சியாக வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறது நல்லது, சனிக்கிழமையில் போகிறது நல்லது, கேதுவோடைய நட்சத்திரமான மூல நட்சத்திரத்தில் போகிறது நல்லது, அஸ்வினி நட்சத்திரத்தில் போகிறது நல்லது, மக நட்சத்திரத்தில் போகிறது நல்லது. ஆனால் இதில் வந்து ஆஞ்சநேயருக்கு உகந்த நட்சத்திரமே மூல நட்சத்திரம் தான். ஆனால் கேதுவோடைய மற்ற நட்சத்திரத்துக்கு போகும்போதும் அதோடைய தாக்கங்கள் உங்களை விட்டு விலகும். வயிறு சம்பந்தமான தொந்தரவு எல்லாமே கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகும். கடன் சார்ந்த விஷயமா, மன ரீதியாக குழப்பம் இருக்கா, கர்ம வினைகள் வந்து ஏதோ ஒரு தாக்கத்தை கொடுத்துட்டே இருக்கா, எல்லாமே கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகிடும். ஸோ இது வந்து விடுபற்ற முடியும். அதேமாதிரி அடுத்த ஒம்பது வருஷம் போராட்டமான வாழ்க்கை இருக்குமா? ப பதினொன்றில் பாதக சனி இருக்குது, அடுத்தது பன்னெண்டில், அடுத்தது ஜென்மம், அதுக்கப்புறம் பாத சனி, இதெல்லாம் வந்து ஒரு ஒம்பது வருஷம் இருக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த ஒம்பது வருஷத்துக்கு கூட உங்களுக்கு பாசிட்டிவ்லேயே தான் இருக்கும். எல்லாமே ஃபேவராக தான் இருக்கும். உங்களுக்கு நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இதை நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தது ரொம்ப முக்கியமானது, எந்த பரிகாரம் செஞ்சாலும் இறைவன் எனக்கு இருக்கிறாரு, எல்லாம் அவர் பார்த்துப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படியே நார்மலாக இருக்கணும். பயந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா நிறைய பேருக்கு பிரச்சனையே அதுதான், பயந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த பயந்துக்கிட்டே இருக்கும்போது அதோடைய தாக்கம் வந்து கடுமையாக இருக்கும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பயப்படும் போது தான் தாக்கம் அதிகமாக, வீரியம் அதிகமாகும். பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. நீங்கள் என்னிடம் ஜாதகம் பார்க்க விரும்புகிறீர்கள் என்றால் இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். எழுதிவிட்டு உங்களுக்கு ஃபோனில் தெளிவாக சொல்வேன். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். ஜாதகம் பார்ப்பதற்கு எழுபத்தெட்டு எழுபத்தொன்று அறுபத்தொன்று எழுபத்தாறு எழுபத்தேழு. அடுத்தது நீங்கள் கனடா நாட்டுக்கு வேலைக்கு போக வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள் என்றால் plus one four one six three five seven zero seven three nine இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஃபோன் பண்ணலாம். இந்த காணொலி உபயோகமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். எல்லாரும் நல்லா இருக்கட்டும், எல்லாருக்கும் பயனடையட்டும், எல்லாருக்கும் நல்ல விஷயங்கள் ஏற்படட்டும், மகிழ்ச்சியான வாழ்க்கை ஏற்படும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.